அந்த ஃப்ளைட்டில் போகும்போது ஒரு ஹோஸ்டர்ஸ் வந்து ஒரு ஆம்பளை ஹோஸ்டர்ஸ் யோசிச்சு பாருங்க என்னைய வந்து ஆம்பளை ஏர்ஸ்டோஸ் தான் வந்து பார்க்கும் பெம்பு ஏர்ஸ்ட்ரெஸ்ஸாக வந்து பார்க்கும் ஸோ ஒரு ஆம்பளை ஏர் ஹோஸ்டர்ஸ் வந்து பக்கத்தில் உட்காந்து முட்டி போட்டு உட்காந்து சார் உங்கள் ஃபேன் சார் அப்படின்னு நானும் புரியலே எந்த ஊர் ராணி யார் ராணி ஒன்றுமே புரியல பன்னெண்டு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கீங்க ஸோ ஐ திங்க் யூ நோ அபவுட் திங்ஸ் நான் திரும்பி திரும்பி நான் அசிஸ்டன்ட் டேரக்டர்கிட்ட சினிமாவுக்கு வர்றேன் அதுவும் பர்டிகுலராக டேரக்டராக வர்றதுக்கு வர்றவங்களுக்கு நான் அடிக்கடி சொல்கிற விஷயங்கள் ஏதாவது ஒரு படத்தில் போய் ஒர்க் பண்ணுங்கள் ஏதாவது ஒரு ஏதோ ஒரு காரணம் அவங்கள வந்து நான் ஒர்க் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க அது அப்படி கிடையாது அப்புறம் ஒரு பிளாட்ஃபார்ம் ஷார்ட் ஃபிலிம் பிளாட்ஃபார்ம் ஒரு பியூட்டிஃபுல் பிளாட்ஃபார்ம் எல்லா நாலு படங்களும் நாலு படங்களும் ஒரு படத்துக்கு ஒரு ஐநூறு ஷாட்னா ஒரு ரெண்டாயிரம் ஷார்ட்டையும் நான் வந்து லென்ஸை பார்த்துக்கிட்டே இருந்தேன் ஐ திங்க் இன்றைக்கி தமிழ் சினிமாவில் நான் ஒரு ஒரு சில டேரெக்டரில் நான் ஒரு டேரக்டர் என் கேமரா மட்டும் லென்ஸை பற்றி சொல்லுவேன் எனக்கு ஐ நீட் தேர்ட்டி ஃபைவ் ஐ நீட் ஃபிஃப்டி ஐ நைட் செவன்டி ஃபைவ் எங்கள் அம்மா அப்பெல்லாம் சொல்லும்போது வந்து எங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் எப்படி தரமாக இருக்கும் ஆடிப்பெருக்கில் ஒரு பெண் தன் காதலை எவ்வளவு தியாகம் செய்கிறாள் அப்படின்ற கேரக்டர் எனக்கு வந்து சரோஜ தேவி சவுகார்ஜான் இவங்கள்லாம் எனக்கு எங்கள் அம்மா பெரிய மக்கள் என்னுடைய தாயாரனுடைய தாய்கள் ஒரு நடிகையை பற்றி அவ்வளோ ஈஸியாக பேசுறாங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் நிக்கலை பார்க்குறேன் தாடி நிறையா வாழ்ந்திருக்கு காதல் தோல்வி போல் சார் பழந்தாய் சார் வணக்கம் சார் கண்டினியூஷாக ஷூட் பண்ணிக்கிருக்கேன் விஜய் சேதுபதி ஃபோன்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபோன் ஆன் பண்ணால் தீரேஜ் எனக்கு கால் பண்ணான் டைமே இல்லை அப்புறம் என்ன பண்ண இன்றைக்கி ஒரு நாள் நான் வந்து இன்னைக்கு ஷூட்டிங் கேன்சல் பண்ணிட்டு வந்துட்டேன் இன்றைக்கி ரெண்டு மணி டு பத்து மணி ஒரு நாள் தீரஜ் அது ஏன் தீரஜ் க்ளோஸ் அப்படின்னா தீரஜ் ஒரு ஐநூறு பேரை காப்பாத்திருக்கேன் ஒரு ஹார்ட் சர்ஜன் பண்ணலாமே ஐநூறு பேர் நான் சொல்கிற ஒரு அப்ராக்சிமேட்டாக இருக்கும் ஐ திங்க் மோர் தென் தட் ஒரு ஆயிரம் பேர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ஹார்ட் சர்ஜன் நான் தெரிஞ்சவரை எனக்கு தீரஜ் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் எனக்கு தெரியும் உதயோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு முதல்வருடைய ஃபஸ்ட்டு கூட இருக்க ஒரு மருத்துவர் அவர் பார்த்துக்கலாம் ரொம்ப நல்ல பையன் எந்த ஒரு கர்வமும் இல்லாத ஒரு பையன் ரொம்ப எளிமையாக பழகக்கூடிய பையன் ஸோ அவன் சொன்ன உடனே அவன் இந்த உலகத்துக்கு அவன் செஞ்ச சேவைக்காக நான் உடனே வந்துட்டேன் நான் முக்கியண்டா அப்படின்னு சொல்லிட்டேன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கான் அவனுக்கு வந்து ஒரு டாக்டராக இஸ் இஸ் ரீச் இஸ் அபெக்ஸ் இஸ் ரீச் டிஸ் பினக்கல் பட் டாக்டராக இருந்தால் கூட ஏதோ லைஃப்பில் நான் ஆர்ட்டில் நான் வந்து சாதிக்கணும்னு எப்பயுமே நினச்சிக்கிட்டுருக்கான் எனக்கு ரொம்ப ஆச்சரியம் எல்லாருமே டாக்டர் ஆகணுன்னு ஆசைப்படுவோம் ஆனால் அவன் வந்து ஒரு ஆக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்றான் எனக்கு டாக்டருக்கும் ஒரு நடிகனும் அல்ல ஒரு இயக்குனருக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை ஏன்னா டாக்டர் ஸ்ட்ரெயிட்டாகவே இதயத்தை பழந்து அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவங்கள காப்பாற்றுறான் ஒரு நல்ல கதை சொல்லியும் ஒரு நல்ல இயக்குநரும் ஒரு நல்ல நடிகம் இதயத்தை துறக்காமல் திறந்து அதில் உள்ள ரணங்களெல்லாம் ஆற்றி அவனுக்கு சிரிக்க வைக்கிறான் சிந்திக்க வைக்கிறான் ஸோ ரெண்டு பேருமே டாக்டர்ஸ் தான் ஸோ ஒன் ஆஸ்பெக்ட் ஆஃப் ஒரு ஒரு ப்ரொஃபஷனில் அவன் வந்து ஒரு பெரிய ரொம்ப சிறந்த ஒரு அவனை பற்றி நான் கேட்டிருக்கேன் பேசியிருக்கேன் நான் வந்து என்னுடைய படங்களில் சில டெக்னிக்கலாக நான் ஏதாவது பேசுகிறக்கோ அல்லது ரிசர்ச் பண்ணுறதுக்கோ அவனை நான் கூப்பிட்டு கேட்பேன் எனக்கு வந்து அவ்வளோ கிளாரிட்டியாக ரொம்ப எளிமையாக சொல்லுவான் ஒரு டாக்டர் மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லுவாங்க ரொம்ப எளிமையாக சொல்லுவான் அவனுடைய படங்களும் அந்த மாதிரி தான் வந்து ஒரு ஹியூமராக ஹியூமர் பேஸ்டாக ஜாலியாக இருக்கணும் ஹாப்பியாக இருக்கணும் பேசிக்கலாக ரொம்ப ஹாப்பியானவன் அவன் கூட இருந்தவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஸோ இந்த படம் நான் வந்தது ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான் மிஸ் பண்ணிட்டேன் பட் ஆனால் நான் பார்த்துக்கிறேன் அதுக்கப்புறம் வந்து சந்துரு ஒரு நாள் நான் கோயம்புத்தூர் இருந்தேன் அந்த ஃப்ளைட்டில் போகும்போது ஒரு ஏர் ஹோஸ்டர்ஸ் வந்து அவர் ஆம்பளை ஏர் ஹோஸ்டர்ஸ் வச்சு பாருங்க என்னையும் வந்து ஆம்பளை ஏர் ஸ்டோர்ஸ் தான் வந்து பார்க்கும் பொம்பளை ஏர் ஸ்டோர்ஸை வந்து பார்க்கும் ஸோ ஒரு ஆம்பளை ஹோஸ்டர்ஸ் வந்து பக்கத்தில் உட்காந்து முட்டி போட்டு உட்காந்து சார் உங்கள் ஃபேன் சார் அப்படின்னா நானும் புரியலே எந்த ஊர் ரணி யாராணி ஒன்றுமே புரியல புரியலை இல்லை சார் எனக்கு ரொம்ப படம் பிடிக்கும் சார் அப்படின்னா பேர் என்ன சந்துர் வச்சு உடனே நம்பர் கொடுக்குறீங்களா சார் நான் கொடுத்தேன் ஆக்சுவலாக அதை கொடுத்து நோட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மாதம் கழித்து நான் உங்களை வந்து பார்க்க வரலாமா சார் நான் பார்க்க வரலாம் வந்து உட்காந்து சினிமாவை பற்றி பேசிக்கிட்டிருக்கேன் சினிமாவை பற்றி பேசிட்டு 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 வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷம் கழித்து மெசேஜ் சார் நான் ஒரு பொண்ணு சினிமாவை டேரெக்ட் பண்ண போகிறேன் சார் அப்படின்னா என்ன ரொம்ப இடையே என்னடா மேலே பார்த்ததுக்கு ஏன்டா கீழே பறக்க ஆசைப்பட்றேன் அப்படின்னு அப்புறம் வந்து யார்ட்டையா ஒர்க் பண்ண யாராவது இல்லை சார் யார்ட்டையும் ஒர்க் பண்ணல சார் எனக்கு பயங்கர கோவம் எனக்கு யார்கிட்டயும் ஒர்க் பண்ணணும்டா தம்பி யாராவது ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன் பட் அதுக்குள்ளே எல்லாம் கலென்ட் பண்ணுவோடனே சரி ரைட் ஓகே என் பண்ணால் ஒரு ரெண்டு மூணு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணான் அந்த படம் நான் பார்த்தேன் நல்லா இருந்துச்சு நல்ல ஃபிலிம் மேக்கிங் ஏதோ சம்திங் அது அது மக்கள்கிட்ட போய் பேர் சேரல் ஆக்சுவலில் ஆனால் அதை கைவிடாமல் வந்து திடீர்னு திரும்பியும் கூப்பிட்டான் திரும்பியும் கூப்பிட்டு நான் அந்த படத்துக்கிட்ட கோ ப்ரொடியூசர் சார் நான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு சினிமா உயர பறந்தால் கூட அவங்கள இழுக்குது அப்படி இழுத்து வா ஒரு பிளாக் ஹோல் தான் சினிமா நாட் ஈவன் ஈவன் லைட் கேனாட் எஸ்கேப் அந்த அளவு ஒரு பெரிய கிராவிடேஷனல் புல்லோட சினிமா இழுத்துக்கிட்டே இருக்கு ரொம்ப நல்ல பையன் எனக்கு அவன் வந்து நான் வந்து ஐ ஐ டோன்ட் கிவ் அப் சார் பட் ஐ வில் பி ஐ வில் பி இன்சைட் த சினிமா ஐ வில் பி டூயிங் சினிமா அப்படின்னு சொல்லுறான் எனக்கு அந்த அந்த கன்விக்ஷன் ரொம்ப பிடிச்சது அவங்களுக்கு ரெண்டு பேருக்காக இந்த படம் நல்லா போகணும் அதுக்கப்புறம் டேரக்டர் பேசினார் ஒரு ஏன்னா அந்த காலத்து சிவாஜி படம் பார்த்தது மாதிரி இருந்துச்சு இருந்துச்சுலாம் ஆனால் ஒன்று டக்கு டக்குன்னு அழுதுறது எனக்கு தெரியும் மேடை அழ வைக்கும் அந்த உழைப்பு அந்த பன்னெண்டு வருஷம் கஷ்டப்பட்டேன் அப்படின்றது வந்து தம்பி நீங்கள் சினிமாவில் இருக்க வரைக்கும் கஷ்டம் தான் நீ சினிமாவில் இன்னும் இருபத்தஞ்சி யூஸ்னாலும் நீ கஷ்டப்பட்டு தான் இருப்பேன் இந்த குழந்தைத்தனத்தை இன்றைக்கியோட விட்டுணும் அழுகை ரொம்ப அழகானது அதுவும் ஆம்பளை அழுகிறது ரொம்ப அழகு ரொம்ப அழகு வெக்கமில்லாமல் அழுகிறது ஆம்பளை ரொம்ப அழகாக பன்னெண்டு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கீங்க ஸோ ஐ திங்க் யூ நோ அபோட் திங்ஸ் நான் திரும்பி திரும்பி நான் அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்ட சினிமாவுக்கு வர்றேன் அதுவும் பர்டிகுலராக டேரக்டராக வர்றதுக்கு வரவங்களுக்கு நான் அடிக்கடி சொல்கிற விஷயங்கள் ஏதாவது ஒரு படத்தில் போய் ஒர்க் பண்ணுங்கள் ஏதாவது ஒரு ஏதோ ஒரு காரணம் அவங்கள வந்து நான் ஒர்க் பண்ணக்கூடாது கூடாது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க அது அப்படி கிடையாது அப்புறம் ஒரு பிளாட்ஃபார்ம் ஷார்ட் ஃபிலிம் பிளாட்ஃபார்ம் ஒரு பியூட்டிஃபுல் பிளாட்ஃபார்ம் இன்றைக்கி இருக்க பெரிய பெரிய டேரக்டர்ஸ்லாம் வந்து ஷார்ட் ஃபிலிம் பிளாட்ஃபார்மில் தான் வந்திருக்காங்க பட் நான் திரும்பி திரும்பியும் சொல்லுவேன் திரும்பி திரும்பி சொல்லுவேன் நீங்கள் ஷார்ட் ஃபிலிம் பண்ணிகிட்டே வாங்க ஒரு டேரெக்டர் படத்தில் போய்ட்டு ஒர்க் பண்ணுங்கள் அது எப்படி ஒர்க் பண்ணலான்னா எப்படி ஒர்க் பண்ணலாம் ஒரு டேரக்டர் கேட்டு சார் உங்கள் படத்தில் நான் ஒர்க் பண்ண வேணாம் சார் நான் சும்மா ஒரு அப்சர்வராக இருக்கிறேன் சார் அப்படி சொல்லிக்கிட்டாவது நீங்கள் வந்து ஒர்க் பண்ணணும் அது ஏன்னா அது அது ஒரு பெரிய ரொம்ப முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன் சுவா இப்போ என்னுடைய ஆஸ்டன்டரக்டர்களை நான் சொல்லும்போது வந்து கிட்டத்தட்ட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுற விஷயம் எல்லாமே சினிமாவை பற்றியே டிஸ்கஸ் பண்ணுறோம் ஒரு ஃபிஃப்டி எம்எம் லென்ஸுக்கும் ஒரு தேர்ட்டி ஃபைவ் எம்எம் லென்ஸுக்கும் ஒரு பதினஞ்சு டிகிரி தான் டிஃப்ரென்ஸு ஆனால் அந்த பதினஞ்சு டிகிரியை கற்றுக்கறக்கு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆகுது ஒரு ஃபிஃப்டி எம்எம் வச்சுட்டு கொஞ்சம் பேக்கில் போனால் தேர்ட்டி ஃபைவ் எம்எம் ஆனால் கொஞ்சம் எவ்வளோ பேக்கில் போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அஞ்சு வருஷம் தேவைப்படுது ஒரு ஷார்ட்டை எங்கே ஆரம்பிக்கிறது எங்கே முடிக்கிறது அதுக்குள்ளே எப்படி ஒரு கேரக்டர் என்ட்ரி ஒரு எக்ஸிட் ஒரு என்ட்ரி ஒரு எக்ஸிட்டை வந்து கற்றுக்கிறதுக்கே ஒரு மூணு நாலு வருஷம் ஆகுது ஆனால் இன்றைக்கி இருக்கிற குழந்தைகள் வந்து தே ஆர் எக்ஸ்போஸ்டுவல் ஸோ மெனி ஃபிலிம்ஸ் தே திங்க் தே அண்டர்ஸ்டாண்ட் சினிமா த்ரூ ஷார்ட் ஃபேஸ் பை சீன் ஆனால் நீங்கள் ஒர்க் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒர்க் பண்ணும்போது இப்போ நான் வந்து இவ்வளோ வருஷங்கள் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஒரு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிக்கிருக்கேன் நான் வெற்றிமாறன் என் கூட வந்தாங்க நாங்கள் ரொம்ப தான் வெற்றி மாறன் அதுக்கப்புறம் ராம் ரஞ்சித்து நெக்ஸ்ட் எங்களுக்கு நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஆனால் நாங்கள் இருபத்தஞ்சி வருஷம் நானும் வெற்றிமான ஒர்க் பண்ணல வெற்றிமான ஒரு பெரிய ஜீனியஸ்ட்டை ஒர்க் பண்ணேன் ஒரு பாலுமேந்திரான்ற ஒரு ஜீனியஸ்டை ஒர்க் பண்ணோம் அதுக்கப்புறம் நான் ரொம்ப ஈஸ்தட்டிக்கலான ஒரு மாஸ்டர் ஒரு ஒரு பெயிண்டர் கதிர் அவர்கிட்ட ஒர்க் பண்ணேன் அதுக்கப்புறம் வின்சென்ட் செல்வா வந்து ஒரு நல்ல ஒரு ஃபோட்டோகிராஃபர் சினிமாட்டோகிராஃபராக அவர் சினிமாட்டோகிராஃபர் வந்து அவர் ஸோ ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு அந்த அந்த டேரக்டர்ஸ் வந்து எங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லித் தந்தாங்க ஒரு நல்ல ஞாபகம் இருக்குது ஒரு நாள் நான் வந்து ராஜஸ்தானில் ஷூட் பண்ணும்போது எங்கள் டேரக்டர் போய்ட்டு என்ன லென்ஸ் வச்சுருக்கேன் போய் பார்த்துட்டு ஓடான் அப்படின்னா நான் போய் லென்ஸை போய் அந்த மட்டும் கேட்டேன் அந்த கேமரா முடிச்சுமா விளாட்டு தரமா வந்து ஃபிஃப்டி அப்படின்ட்டு நான் போயிட்டு சார் ஃபிஃப்டி லென்ஸ் வச்சிருக்கார் சார் அப்படின்னு உடனே டே அறிவு இல்லை அது டுவெண்ட்டி ஃபோர் ஆனார் அது வரைக்கும் எனக்கு தெரியாது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதம் ஒர்க் பண்ணேன் எனக்கு ரொம்ப அசிங்கமாக போச்சு அப்போ அதை தெரிஞ்சுக்கிது ஒரு ஃபிஃப்டி லென்ஸுக்கும் டுவெண்ட்டி ஃபோர் லென்ஸுக்கும் அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லி இப்போ நேராக போய்ட்டு அவர்கிட்ட கேட்டேன் என்ன சார் அப்படி சொல்லிட்டிங்களேன் இல்லை தம்பி நான் ஒயிட் ஷார்ட் எடுக்கணும் தம்பி இருக்கிறதுலே ஒய்ட் இந்த இந்த பாலைவனத்தை காட்டணும் அதுக்காக டுவெண்ட்டி ஃபோர் ஒய்டு எடுத்துருக்கேன் அது வரைக்கும் எனக்கு அந்த அந்த லென்ஸிங்னா என்னன்னே தெரியாது அன்றைக்கி நான் போயிட்டு வீட்டில் அன்னைக்கு ரூமில் போய்ட்டு ஒரு இருபது பேப்பர் எழுதுகிற பேப்பரை கிழித்து தைச்சேன் தச்சுட்டு அதுக்குள்ளே ஒரு பென்சில் சின்ன நோட்டு அதுக்கப்புறம் நான் ஒர்க் பண்ண எல்லா படத்துலையும் நாலஞ்சு படம் அஞ்சு படம் ஒர்க் பண்ணேன் அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஷார்ட்டுக்கிட்டேயும் போயிட்டு அந்த அந்த ஃபோட்டோ அந்த ஃபோக்கஸ் பிள்ளைட்டு போய் ஆனால் இது என்ன லென்ஸ்னான்னு கேட்டுட்டு அந்த லென்ஸை எழுதிட்டு மானிட்டரில் வந்து அந்த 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 ஷாட் இருக்கும் அந்த ஷாட்டுடைய அளவை வரைஞ்சி அதுக்குள்ளே இருக்க கேரக்டர்ஸுடைய லெவல் வரைஞ்சிட்டு அதை கிட்டத்தட்ட நான் வந்து எல்லா நாலு படங்களும் நாலு படங்களும் ஒரு படத்துக்கு ஒரு ஐநூறு ஷாட்னா ஒரு ரெண்டாயிரம் ஷாட்டையும் நான் வந்து லென்ஸை பார்த்துக்கிட்டே இருந்தேன் ஐ திங்க் இன்றைக்கி தமிழ் சினிமாவில் நான் ஒரு ஒரு சில டேரக்டரில் நான் ஒரு டேரக்டர் என் கேமரா மட்டும் லென்ஸை பற்றி சொல்லுவேன் எனக்கு ஐ நீட் தேர்ட்டி ஃபைவ் ஐ நீட் ஃபிஃப்டி ஐ நீட் செவன்ட்டி ஃபைவ் ஐ டோன்ட் நீட் டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு சொல்லுவேன் ஐ ஹேட் ஒன் தேர்ட்டி ஃபைவ்னு சொல்லுவேன் ஸோ பயிற்சி அப்படின்றது வந்து ஒரு டேரக்ட்டை பயிற்சி நிச்சயமாக அது வந்து இப்போ இப்போ தீரஜித்னா ஒரு ஹார்ட் சர்ஜன் ஆகிறது வந்து ஈ உடன் ஹாவ் பிகம் இமீடியட்லி ஆஃப்டர் ரீடிங் த தியரிட் கான் த்ரூ ஒன் மாஸ்டர் டு அண்டர் கோ பண்ணியிருக்கணும் அதுக்கப்புறம் அது பண்ணும்போது அப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி அது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக அதுக்காக இன்றைக்கி வர ஜெனரேஷன் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்துகிட்டு ஏன் சார் எடுக்க முடியாது எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லான பீப்பிள் இருக்காங்க ஏன் சார் அப்படின்னு சொல்ல முடியாது அதுவும் இருக்கும் ஆனால் ஒரு லாங் ரன் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அது எப்படின்னா அவன் சொல்லுவேன் இந்த இளைஞர்கள் வந்து வர்றவங்களுக்கு ஒரு சின்ன தோல்வியை ஏற்றுக்க முடியாது ஒரு பெரிய டேரக்டர்கிட்ட ஒரு நல்ல டேரக்டர்கிட்ட ஒரு படங்கள்கிட்ட ஒரு வரும்போது எப்படி சக்ஸஸ் பண்ணுறதுன்றதை விட ஒரு தோல்வியை எப்படி ஏற்றுக்கணும் அப்படின்றது தெரியணும் ஒரு இயக்குனருக்கு ஒரு படம் ஓடணும்னு ஆசை ஒரு படம் ஓடி தான் தீரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாமே ஓகே ஆனால் இயற்கை அப்படி அப்படி வேலை செய்கிறது கிடையாது ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு மாஸ்டர்கிட்ட அட்லீஸ்ட் கொஞ்ச நாள் அவர் கூட டிஸ்கஸ் பண்ணிட்டாவது இருக்கணும்னு நான் நான் கேட்டுக்கிறேன் நான் ரொம்ப கேள்வியை யாரும் கேட்க போகல ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறவங்க என்னையை திட்டலாம் ஆக்சுவலாக ஐ டோன்ட் கேர் பட் ஐ தேர் இஸ் அ ரீசன் ஐ எம் டாக்கிங் இச் நான் இப்போ திரும்பி திரும்பி நான் ஒர்க் பண்ணும்போது நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் நான் போய் நிறைய படங்களில் ஒர்க் பண்ணுறேன் ஒர்க் பண்ணும்போது அந்த குழந்தைங்க எக்ஸ்ட்ரானரி இன்டெலிஜென்ட் எக்ஸ்ட்ரானரிலி விஷன் இருக்கு எக்ஸ்ட்ரானரி விஷன் இருக்குது ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து தே லேக் எக்ஸ்பர்டைஸ் அவங்க வந்து ஷார்ட் வைக்கிறது நிறைய கவர் பண்ணுறாங்க ஒரு சீன் எடுக்கும்போது வந்து ஒரு சீனில் ரெண்டு மூணு ஷார்ட்டில் நான் எப்படி பார்ப்பேன்னா ஒரு சீன் இருக்குது அதில் வந்து பத்து ஷார்ட்டை டிவைட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு சீன் நடக்குது அதை பத்து ஷார்ட்டு தான் வைக்கணும் அப்படின்னா அதை எட்டு ஷார்ட்டாக எடுக்க முடியுமான்னு ட்ரை பண்ணுவேன் எட்டு ஷாட்டு எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னால் அதை ஆறு ஷாட்டாக எடுக்க முடியுமான்னு பார்ப்பேன் ஆறு ஷாட்டு எடுக்க முடியும்னா ஏன் நம்ம நாலு ஷாட்டில் எடுக்கக்கூடாதுன்னு ட்ரை பண்ணுவேன் நாலு ஷாட்டில் எடுக்க முடியும்னா ரெண்டு ஷாட்டை முயற்சி செய்வோம்ப்பா ரெண்டு ஷாட்டில் அந்த சீனை எடுக்க முடிஞ்சுன்னா ஏன் ஒரு மிஸான் சீனாக ஒரே ஷாட்டில் ஏன் எடுக்கக்கூடாதுன்னு பார்ப்பேன் சேவிங் டைம் இஸ் ஈக்குவல் டு சேவிங் மணி அண்ட் ஆல்சோ சேவிங் எஃபோர்ட் அண்ட் சேவிங் எனர்ஜி த லெஸ் இஸ் மோர் சினிமாவில் மட்டும்தான் எவ்வளவு கம்மியாக சொல்கிறீங்களோ எவ்வளவு சுருங்க சொல்லுறீங்களோ தான் திருக்குறள் அவ்வளோ ஃபேமஸ் கம்பராமாயணம் எக்ஸ்ட்ராடனரியான ஒரு பெரிய டெக்ஸ்ட்டு நம்ம தமிழ் டெக்ஸ்ட்டு ஆனால் ஏன் திருக்குறள் இட் அவுட் பீட் பண்ணிச்சுனா இட்ஸ் ஸோ ஸ்மால் இட்ஸ் இட்ஸ் ஃபுல் ஆஃப் பிரவிட்டி ஸோ இந்த எக்ஸ்பர்டைஸ் வந்து சினிமாவுக்கு இன்றைக்கி ஏன் இதை பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து நான் எதுக்கு பேசுகிறேன்னா வந்து ஒருவேளை ஒரு சினிமாவை கற்றுக்கொள்ள நினைக்கும் ஆர்வலராக இருக்கும் அண்ட் நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு இது யூஸ்ஃபுல்லாகவும் தான் நான் வந்து இது பேசுகிறேன் ஏன்னால் வரும்போது எனக்கு தெரியும் நான் என்ன பேசுவேன் நோ தீரஜை பற்றி பேச முடியும் அதுக்கப்புறம் நான் வந்து சந்துருவ பற்றி பேச முடியும் நோ எனிபடி ஆன் த ஸ்டேஜ் மேபி இந்த குழந்தை இப்போ அழுதை பார்த்துட்டு தென் ஐ கேன் டாக் டு யூ ஸோ வெரி இம்பார்ட்டன்ட் ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு தே ஷுட் டெவலப் சம் எக்ஸப்ட் நிறைய மாஸ்டர் கிளாஸஸ் இருக்குது நிறைய நெட்டில் மாஸ்டர் கிளாஸஸ் இருக்குது யூ கேன் ஜாயின் யூ கேன் கம் அண்ட் டாக் டு மே எப்பயாவது மணி சார்ட்டு போய் வெற்றி மாட்டெலாம் போய் டேரெக்டாக போய் பேசலாம் வீட்டு சார் நீங்கள் எதாவது பேசுங்க சார் அப்படின்னு கேட்கலாம் ஸோ தீஸ் ஆர் வெரி இம்பார்ட்டன்ட் ஏன்னா இன்றைக்கி தமிழ் சினிமா வந்து இன்றைக்கி வந்து அவ்வளோ கஷ்டத்தில் இருக்குது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியாது அவ்வளோ நான் சொல்ல முடியாது அவ்வளோ கஷ்டத்தில் இருக்குது ஒரு படங்கள் வந்து விற்கிறது கிடையாது ஒரு படங்கள் வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு கிடைச்ச எல்லா சலுகைகளும் இப்போ வந்து அப்படியே மூடிக்குச்சு ஐ டோன்ட் வாண்ட் டு மென்ஷன் தட் ஐ டோன்ட் வாண்ட் டு ரிவீல் தட் ஸோ எக்ஸ்பர்டைஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் தட் ஆல்சோ இருக்கணும் அதனால் ஒன்றும் கவலைப்படாத தம்பி நீங்கள் வந்து வின் பண்ணுவீங்க நீங்கள் உங்களை மூஞ்சியை பார்த்தோன்னே தெரிஞ்சு நல்ல பையன் தெரிஞ்சுது என்ன அப்புறம் ஐ அண்டர்ஸ்டாண்ட் யுவர் இமோஷன் ஆக்சுவலி யூ வில் கம் அப் பிக் டோன்ட் வரி அதுக்கு ஒரு கிளாப் அடிப்பாக இருக்குது யூ கம் அப் விக் யூ வில் கம் அப் விக் நான் மூஞ்சியை பார்க்கல தெரியுது அது ஏதோ ஒரு குழந்த அவங்க அம்மா மூஞ்சி இருக்குது அப்படியே அப்படி ரொம்ப அழகான ஒரு மாலை இது அப்போ நடுவில் வரும்போது ரெண்டு மூணு நாளுக்கு நாளே ரொம்ப வருத்தமாக த்ரிஷா பற்றி எல்லாம் சொன்னாங்க ஏதோ அவங்க இன்றைக்கி ஆஃப்டர்நூன் எங்களுடைய ஸ்டூடியோவில் தான் அவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டாங்க எங்கள் வந்து சொன்னாங்க சார் அப்படி பற்றி ரொம்ப ஏதோ இப்படி பேசினாங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க நண்பர்களே ஒரு நடிகை அவங்க வந்து நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த நாடு நம்மலாம் சாவித்திரி அம்மாக்கும் மனோகர் அம்மாக்கும் கேஆர் விஜயா சரோஜ தேவி இவங்கெல்லாம் பார்த்து வளர்ந்தவங்க நம்மலாம் எங்கள் அம்மா அப்பெல்லாம் சொல்லும்போது வந்து எங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் எப்படி தரமா இருக்கும் ஆடிப்பெருக்கில் ஒரு பெண் தன் காதலை எவ்வளவு தியாகம் செய்கிறாள் அப்படின்ற கேரக்டர் எனக்கு வந்து சரோஜ தேவி சவுக்கார்ஜன் இவங்கெல்லாம் எனக்கு எங்கள் அம்மா பெரிய மக்கள் என்னுடைய தாயாரனுடைய தாய்கள் ஒரு நடிகையை பற்றி அவ்வளோ ஈஸியாக பேசிடுறாருங்க அவங்களாம் ப்ரொஃபஷ்னல்ஸ் தேர் குட் பீப்புள் நான் ரெண்டு தடவை தான் நான் த்ரிஷாவை பார்த்துருப்பேன் அவ்வளோ எளிமையான போனேன் அவ்வளோ மேன்மையாக பேசுவாங்க நான் ரொம்ப மனசு வருத்தப்பட்ட ஆக்சுவலாக ஒரு நடிகையை பற்றி பேசிடாதீங்க ஒரு நடிகரை பற்றி தெரியும் எனக்கு நியூஸ் வேணும் நியூஸை சென்சேஷனில் நியூஸ் வேணும் நம்ம நியூஸ் போட்டு தான் ஆகணும் அதுக்காக நீங்கள் அதற்கும் மேல் நடிகைக்கு மேல் அவ்வளோ ஒரு தாய் ஐயா அவர் ஒரு பெண்ணை ஐயா ஒரு பெண்ணை பற்றி தவறாக பேசாதீங்க நான் யார் பேசுனா எப்படி பேசுனாங்க யார் போட்டாங்கன்றதை கேள்வி கேட்கல முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது ஒரு பெண்ணை பற்றி நம்ம வீட்டில் இருக்க ஒரு பெண்ணை பற்றி பேச விடுவோமா நம்ம வீட்டில் இருக்க ஒரு தங்கச்சியை பற்றி நம்ம வீட்டில் ஒரு தாயை பற்றி நம்ம வீட்டில் இருக்க ஒரு அக்காவை பற்றி நம்ம வீட்டில் வேலை செய்கிற ஒரு பெண்ணை பற்றி நம்ம தப்பாக பேச அளவு பண்ணுவோமா தயவுசெய்து பண்ணாதீங்க நான் ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன் எனக்கு தெரியும் ஒரு நடிகையாக இருக்கும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும் இப்போ என் படத்தில் ஒரு நடிகை ஒரு பெண் குழந்தை வந்து நடிகிறான் அவ்வளோ கஷ்டப்படுறான் அவளுக்கு மொழி தெரியல அவளுக்கு வந்து விஜய் சேதுமாவை ஒரு பெரிய ஆக்டர்மானாலும் நின்று பேச பயம் அப்படியே பயப்படுது கையெல்லாம் உதருது அப்படியே நிறுத்தி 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 விஜய் சேது சொல்லிக் கொடுத்து நான் சொல்லி கொடுத்து சொல்லிக் கொடுத்து மொழி சொல்லிக் கொடுத்து இருபத்தி நாலு மணி நேரம் அவன் வந்து அதில் ஒரு ஒரு இருபது மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கான் எல்லாருமே ஒரு ப்ரொஃபஷனல்ஸ் வாழ்க்கையின் ஒரு மிக உன்னதமான ஒரு நிலையை அடையணுங்கிறது கஷ்டப்பட்டு இருக்காங்க அவன் அங்கெங்கே ஏதோ ஒரு சின்ன சின்ன தப்பை கேட்டு காதலை கேட்டு அதை ரொம்ப நாகரிகமாக கடந்து போகணும் அவங்கள பற்றி நான் ரொம்ப நான் கேட்டுக்கிறது தான் இது ஏன் சொறான் அப்படின்னா ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு உங்கள் மகள் மாதிரி தான் நினைக்கணும் உங்கள் தங்கை மாதிரி நினைக்கணும் உங்கள் காதலியாக நினைக்கலாம் அது தப்பு இல்லை ஆனால் அதில் ஒரு பெரிய கண்ணியம் இருக்கணும் ஒரு பெண்ணை பற்றி தப்பாக பேசாதீங்க ஒரு பெண்ணை அளவை விடக்கூடாதீங்க நம்மெல்லாம் ஆம்பளைங்க இல்லை ஒரு பெண்ணை அளவு விடக்கூடாது நான் ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்தால் கூட ஐ ரொம்ப நாகரிகமாக என்னுடைய என்னுடைய நான் இந்த பத்திரிக்கைக்காரங்க நான் பார்த்துருக்கேன் என்னையா என்னை எழுதாதே கிடையாது ஆனால் அவ்வளவு க்ளோஸான நண்பர்கள் நான் அவ்வளவு நண்பர்கள் இன்னொரு நல்ல படம் எடுத்துட்டேன்னா என்னை எல்லா காலகட்டத்தையும் தூக்கி விட்டோங்க அந்த பத்திரிக்கைக்காரங்க நல்லா எழுதும்போது நல்லா இல்லைன்னு எழுதியிருக்காங்க அதாவது இந்த பத்திரிக்கைக்காரங்க எல்லாரும் வந்து ஓனாயாட்டுக்குட்டியும் நந்தலாளாவும் நல்லா இல்லைன்னு சொல்லும்போது இந்த பத்திரிக்கைக்காரன் தான் ரொம்ப உயரமாக எழுதுனாங்க இஃப் யுவர் மூவி இஸ் அக் கிரேட் ஐ திங்க் தே வில் தே வில் சென்ட் தட் இஸ் தேர் வே தே வில் மேக் த ஆடியன்ஸ் இஸ் ரீச் ஆக்சுவலி ஸோ நான் உங்களுடைய கருணையோடு நான் வந்து இன்றைக்கி நான் பேசுகிறேன் பெண்களை பற்றி அதாவது ந பர்டிகுலர் நடிகர்களை பற்றி நடிகர்களை பற்றியோ தயவுசெய்து போடும்போதோ யாராவது சொல்லும்போதும் ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனமாக அதை ஒரு சென்சேஷன் ஆக்காமல் ஒரு பெரும் கடமையோடு நம்ம அதை செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன் இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நிக்கிள் நீங்கள் நடித்த படம் என்னாச்சு நான் அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லையே வந்துருச்சா என்னாச்சே வேறு கிட்ட ஓட்டிக்கிட்டே வந்திருக்கு நீங்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தேன் ரொம்ப சந்தோஷம் நிறைய பேர் நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் துளசிவாசி சார் எல்லோரையும் பார்த்தேன் நண்பர்லாம் பார்த்தேன் ரொம்ப நன்றி இந்த படத்துக்கு ஆதரவு கொடுங்க நல்லா இருக்கும் பட்சத்தில் எனக்கு தெரியும் கொண்டு போய் சேர்த்துருவீங்க ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுக்கு நான் ட்ரெயின் இருக்கேன் ரொம்ப நல்ல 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 உழைச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நான் இருபத்தஞ்சி வருஷத்தில் ரொம்ப உழைக்கிற படம் இதுவாக தான் இருக்கணுச்சுன்னு விஜய் சேதுபதி டூயிங் எக்ஸ்ட்ராடரி கேரக்டர் நான் வந்து இந்த மாதிரி ஒரு நண்பன் இந்த மாதிரி ஒரு நடிகர் கிடச்சதுக்கு எனக்கு வந்து அவ்வளோ நான் சந்தோஷப்படுறேன் ஆக்சுவலாக அப்புறம் எனக்கு கிடைச்ச ப்ரொடியூசர் என்னை ஒரு தந்தை மாதிரி பார்த்துக்கிறாரு தானு சார் நான் அங்கேயே ஸ்டூடியோவில் தங்கியிருக்கேன் ஒரு நாளைக்கு டெய்லி வந்து என்னை பார்த்துட்டு போகிறாரு தானு சாருக்கு ரொம்ப நன்றி விஜய் சேதுபதிக்கு என்னுடைய நன்றி என் படத்தில் ஒர்க் பண்ணலாம் நன்றி சினிமா ரொம்ப அழகானது ஒரு சினிமாவில் இருக்கிறதுக்கு ஒரு நூறு ஆண்டுகள் புண்ணியம் செஞ்சுருக்கணும் சினிமாவுக்கு நன்றி தேங்க்யூ